மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சுகன்யா சம்ரிதி என்றும் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டமானது ஏழை எளிய மக்களுக்கு பிறக்கும் பெண் குழந்தைகளின் எதிர்கால கல்வி மற்றும் திருமணத்திற்கு பெரிதும் உதவும். இதுவே செல்வமகள் சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டமானது அனைத்து அஞ்சல் நிலையங்களிலும் கணக்கு தொடங்கி பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த கணக்கை தொடங்க குறைந்தபட்சம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது இருந்தாலே போதுமானது. அதிகபட்சமாக ஆண்டுகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் வரை செலுத்தலாம். இதற்கு வட்டி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வழங்கப்படுகிறது. அப்போது விருத்தாச்சலம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் ஜே ஜெயசீலன் கூறுகையில்,
இந்த திட்டத்தில் சேருவதற்கு குறைந்தபட்சம் வயது பெண் பிள்ளைகள் பிறந்ததிலிருந்து பத்தா பத்து வயது வரை அவங்களோட கணக்கை தொடங்கலாம். வருஷம் முழுக்க வந்துட்டு அவங்க அந்த ஃபினான்சியல் இயரில் மேக்சிமம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை அவங்க வந்து அதில் சேமிக்கலாம். அதுக்கான வட்டி வந்து எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் இப்போ நாங்கள் தரோம். ஆக்சுவலி இந்த ஸ்கீமு பெண் குழந்தைங்களுக்கு மிக அருமையான திட்டம். அரசாங்கத்தினால் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால் பொதுமக்கள் தன்னுடைய பத்து வயது உட்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு இந்த கணக்கை தொடங்கி பயன்பெறுமாறு நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெற்றோரின் அவர்கள் வருமானத்திற்கு ஏற்றாற்போல் மாதம் மாதம் அருகே உள்ள அஞ்சல் நிலையங்களில் பணம் செலுத்தினால் இருபத்தி ஒரு வயது முடிந்தவுடன் கணக்கை முடிக்கும் போது அவர்களுக்கு மூன்று மடங்கு தொகை கூடுதலாக கிடைப்பதால் பொதுமக்களிடையே இத்திட்டம் அதிக வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த திட்டத்தை தொடங்கிய பாரத பிரதமருக்கு தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்துட்டு என் குழந்தைக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நாங்க பணம் செலுத்திட்டு வ- வந்துட்டு இருக்கோம். இது இந்த பணம் வந்து என் குழந்தை பதினெட்டு வயசுல வ- வந்துட்டு கல்லூரி செலவுக்காகவும் இருபத்தி ரெண்டு வயசுல வந்து திருமண செலவுக்காகவும் நான் சேர்த்து வச்சிருக்கோம். இது ரொம்ப பயனுள்ள திட்டமா இருக்குது எங்களுக்கு. ஆஹ் இந்த ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தின மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
ஆஹ் கள்ளக்குறிச்சி போஸ்ட் ஆஃபீஸ்ல என்னோட பெ- ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் போட்டிருக்கேன். ஆஹ் என்னால குறைஞ்சது ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் மாசம் மாசம் கட்டிட்டு வரேன். இந்த பணம் வந்து என்னோட குழந்தைங்க படிப்பு செலவு, ஆஹ் திருமண செலவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த சிறப்பான திட்டத்தை அறிவிச்ச மத்திய அரசுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
DD Tamil News செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.